வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். இப்போதெல்லாம் ஒருவரோடு மற்றவர் பேசும்போது இடையிடையே கவுண்டர் கொடுக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதுவே இப்போது சினிமாவில் வாடிக்கையாகிவிட்டது. நகைச்சுவை என்ற பெயரில் பலரை காயப்படுத்துவது, வயதானவர்கள் என்று கூட பார்க்காமல் கலாய்த்து சொற்களை பேசுவது வருந்தக்கூடிய ஒன்று. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதும் அன்று என்கிறார் வள்ளுவர் தன்னுடைய 641வது குறளில். அதாவது நாவன்மை என்னும் சிறப்பை பெற்றிருப்பது ஒரு தனி சிறப்பாகும். அந்த சிறப்பு மற்ற சிறப்புகளுக்குள் அடங்காத ஒரு சிறந்த சிறப்பாகும் என்கிறார். தன் நாவன்மையை கொண்டு வளர்ந்தவர்களும் உண்டு, வீழ்ந்தவர்களும் உண்டு. மகாத்மா காந்தி, சுப்பிரமணிய சிவா, காமராஜர், வஉசி போன்றவர்கள் கிராமம் கிராமமாகச் சென்று தன் நாவன்மையாலும் தூய சிந்தனையாலும் விடுதலை உணர்வை வளர்த்தனர். அதுவே தன் பேச்சாற்றலால் ஜெர்மனியை தன் பக்கம் இழுத்தவர் ஹிட்லர். இதிகாசத்தில் கூட தன் நாவன்மையால் யாரும் செய்ய முடியாத காரியத்தை செய்தவன் துரியோதனன். நம்ப முடியவில்லையா? ஆனால் அதுதான் உண்மை. நம் சினிமா வில்லன்களை முட்டாள்களாகவே காட்டியதின் விளைவுதான் இந்த நம்பிக்கையற்ற தன்மை. பாரத போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிதாமகர் பீஷ்மர் அம்பு படுக்கையிலே விழ அடுத்த தளபதி யார் என்ற கேள்வி எழுகிறது. துரியன் கர்ணன் கூடாரத்துக்கு வருகிறான். வா நண்பா வா என்கிறான் கர்ணன். பிதாமகர் பீஷ்மர் அம்பு படுக்கையிலே படுத்து விட்டார். படையோ தளபதி இல்லாமல் கதிகலங்கி நிற்கிறது. வேரில்லா செடியாய், கிளையில்லா மரமாய், நீரில்லா மீனாய், நிலவில்லா வானாய், தலையில்லா உடலாய் சிதறிக் கிடக்கிறது நம் படை. நீதான் கர்ணா அடுத்த தளபதி என்கிறான் துரியோதனன். கர்ணனின் மனச்சக்கரம் பின்னோக்கிச் செல்கிறது. முன்பு ஒரு நாள் பாண்டவர்கள் குரு பயிற்சி முடித்து வந்தபோது யார் வீரன் என்ற போட்டி நடைபெற்ற போது கர்ணன் கலந்து கொள்ள முற்பட்ட போது பலர் அவமானப்படுத்த, அதிலும் சல்லியன் தேர் ஓட்டி மகன் என்று சொன்னது வெட்டுப்பாறையில் ஒலித்த வெண்கலக் குரலாய் கர்ணன் காதில் ஒலித்தது. உடனே சுதாரித்து கொண்ட கர்ணன், நான் தளபதி ஆக வேண்டுமானால் எனக்கு சல்லியன்தான் தேர் ஓட்டியாக வரவேண்டும் என்கிறான். துரியோதனனும் சரி என்று சொல்லிவிட்டு சல்லியனை பார்க்கிறான். நடந்ததை சொல்கிறான். உடனே சல்லியன் கொந்தளிக்கிறான். ஒரு தேரோட்டியின் மகனுக்கு நான் தேரோட்டுவதா? முடியவே முடியாது என்கிறான் சல்லியன். இப்போது துரியோதனனின் அறிவாற்றலை பாருங்கள். சல்லியனிடம் துரியோதனன் கேட்கிறான், அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுவது யார்? சல்லியன் சொல்கிறான், கிருஷ்ணன் என்று.
அர்ஜுனன் பெரியவனா, கிருஷ்ணன் பெரியவனா? கிருஷ்ணன் தான் பெரியவன் என்கிறார் சல்லியன். அதே போல நமது அணிக்கு நீர்தான் தேர் ஓட்ட வேண்டும், ஏனென்றால் கிருஷ்ணனுக்கு இணையானவன் நீ என்று சொல்கிறான் துரியோதனன். நமது அணிக்கு போர் செய்வது கர்ணன், தேர் ஓட்டுவது நீங்கள். இப்போது யார் பெரியவர்? நீங்கள்தான் கிருஷ்ணனைப் போல பெரியவர் என்று ஒரு போடு போட்டான் துரியோதனன். அடுத்த கணம் சல்லியன் கர்ணனுக்கு தேரோட்டியானான். துரியோதனனுடைய சொல்லாற்றல் என்னவென்று சொல்வது? என்னத்தான் துரியோதனன் பொறாமை கொண்டவனாகவும் தீயவனாகவும் இருந்தாலும் அந்த இடத்தில் துரியோதனனின் சொல்லாற்றல், மதிநுட்பம் பாராட்டத்தக்கது, போற்றத்தக்கது. நாமும் வெல்லும் சொற்களை பயன்படுத்துவோம்.
இதுவரைக்கும் Anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.